வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ச்சுனா எம்பியின் மோசமான தாக்குதல், வெளியான சிசிடிவி காணொளி. பேருந்து மோதி குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாப மரணம். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தொடரும் மக்கள் போராட்டம். கனேடிய கார்களுக்கு 100% வரி, ட்ரம்பின் அடுத்த மிரட்டல். உலகிலே ஸ்மார்டெஸ்ட் கண்ட்ரி இதுதான், 100க்கு 92 மதிப்பெண்களாம். இங்கிலாந்தில் இந்திய வம்சாவளி இளம்பெண் மீது இனவெறுப்பு தாக்குதல், அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ள வீடியோ. ஜெர்மனியில் தண்டவாளங்களை ஏற்றி வந்த ட்ரக் மீது ரயில் மோதி விபத்து, ஒருவர் பலி. ஹீத்ரோ விமான நிலைய விரிவாக்கம், பல மில்லியன் பவுண்டுகள் முதலீடு. அவமதிக்கும் அமெரிக்காவை புறக்கணிக்க கனேடிய மக்கள் முடிவு, வேறு நாடுகளுக்கு சுற்றுலா. புலம்பெயர்ந்தோரை திரும்ப ஏற்றுக்கொள்ள மறுக்கும் நாடுகளுக்கு விசா தடை, பிரித்தானியா அதிரடி. தொடர்வது விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பொதுமகன்கள் இருவரை தாக்கும் வகையிலான சிசிடிவி காணொலி வெளியாகியுள்ளது. யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை தாக்குதலுக்கு உள்ளாக்கிய நபர் ஒருவர் படுகாயம் அடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக முன்னர் தகவல்கள் வெளியாகியிருந்தன. யாழில் நேற்று இரவு தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்குள் வைத்து அர்ஜுனா எம்பி காணொலி எடுக்க முற்பட்ட போது அங்கு நின்ற நபருக்கும் அவருக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த நபரை விடுதிக்குள் வைத்து துரத்தி துரத்தி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காணொலி தற்சமயம் வெளியாகியுள்ளது. எனினும் குறித்த நபர் தன்னை தாக்கியதாக தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கிளிநொச்சி பரந்தன் பகுதி ஏனையின் வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பரந்தன் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தந்தையான கருணாரத்னம் இந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வீதியில் நடந்து சென்றவரை ஆடை தொழிற்சாலை பேருந்து மோதியதில் அவர் சம்பவ இடத்திலே பலியாகியுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் பரந்தன் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நேற்றைய தினம் மாலை தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக ஆரம்பமான கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகளின் உறுப்பினர்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வலுச்சேர்க்குமாறு தையிட்டி விகாரை காணி உரிமையாளர்கள் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இந்த போராட்டத்துக்கு பல கட்சிகளும் ஆதரவு வழங்கியுள்ளது. அதேவேளை போராட்டக்காரர்கள் கருப்பு கொடி ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை குறித்த பகுதியில் ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருவதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எஃகு மற்றும் அலுமினியம் மீது அமெரிக்காவின் 25% வரிகளை எதிர்கொள்ள கனடா தயாராகி வரும் நிலையில் கனடாவில் தயாரிக்கப்பட்ட கார்கள் மீது கூடுதல் வரியை விதிக்க பரிசீலித்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடிய கார்கள் மீது 50 முதல் 100% வரி விதிக்கப்படலாம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க செய்தி ஊடகம் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்ட நேர்காணலின் போதே கனடிய கார்கள் தொடர்பில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். கனடா அமெரிக்காவிடமிருந்து ஆட்டோமொபைல் துறையை திருடியது என குற்றம் சாட்டியுள்ள ட்ரம்ப், அமெரிக்க மக்கள் தூக்கத்தில் இருந்தபோது கனடா ஆட்டோமொபைல் துறையை திருடிவிட்டது என்றார். கனடாவுடன் ஒப்பந்தம் அமையாவிட்டால் கார்களுக்கு பெரிய வரி விதிக்க நேரிடும். அவர்களின் கார்களை அமெரிக்கா விரும்பவில்லை என்பதால் 50 அல்லது 100% வரி விதிப்பை கனடா எதிர்கொள்ளலாம் என்றார். 1960களிலிருந்தே அமெரிக்காவுக்கான கார்களை கனடா தயாரித்து வருகிறது. 1965ஆம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் லெஸ்டர் பி பியர்சனும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சனும் கனடா அமெரிக்கா ஆட்டோமொபைல் தயாரிப்புகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான கார்கள் மற்றும் கார் பாகங்கள் மீதான வரிகள் நீக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தமானது 1994 வரையில் அமுலில் இருந்தது. ஆனால் அதன் பின்னர் நப்தா ஒப்பந்தம் அமலுக்கு வரவும் கார் உற்பத்திக்கு மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளுக்கும் தடையற்ற வர்த்தகம் விரிவுபடுத்தப்பட்டது. தொடர்ந்து 2018 கஸ்மா ஒப்பந்தம் அமலுக்கு வந்தவுடன் 2026 இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வருகிறது. இந்த நிலையில் கனடிய தயாரிப்பு கார்கள் மீது கொள்கை வரி விதிக்கப்படும் என்றால் அது முழு வட அமெரிக்க ஆட்டோமொபைல் துறையையும் மூடுவதற்கு வழிவகுக்கும் என துறை சார்ந்த நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
உலகிலேயே ஸ்மார்ட்டான நாடு என்னும் பெருமையை சுவிட்சர்லாந்து பெற்றுள்ளது. வேர்ல்ட் ஆஃப் கார்ட் கேம்ஸ் எனும் ஆன்லைன் விளையாட்டு இணையதளம் தான் சுவிட்சர்லாந்துக்கு இந்த பெருமையை வழங்கியுள்ளது. சராசரி IQ, கல்வி மட்டம் மற்றும் நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆகிய காரணங்களின் அடிப்படையில் உலக நாடுகள் தரவரிசைப்படுத்தப்பட்டதில் சுவிட்சர்லாந்துக்கு இந்த பெருமை கிடைத்துள்ளது. சுவிஸ் மக்களின் 40% பேர் பட்டதாரிகள். அங்கு 32 பல்கலைக்கழகங்கள் உள்ளன. அத்துடன் 1099 பேர் நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்கள். பட்டியலில் பிரித்தானியாவுக்கு இரண்டாவது இடமும் அமெரிக்காவுக்கு மூன்றாவது இடமும் கிடைத்துள்ளன. நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சுவிட்சர்லாந்தை உச்சத்துக்கு கொண்டு சென்றுவிட்டாலும் சராசரி IQவை பொறுத்தவரை ஜெர்மனிக்கும் நெதர்லாந்துக்கும் தான் முதலிடம். ஜெர்மனியர்கள் மற்றும் நெதர்லாந்து மக்களின் சராசரி IQ 100.7% ஆகும். காலம் எவ்வளவு மாறினாலும் மாறாத சிலர் இருக்கின்றார்கள். இந்த காலத்திலும் பழம்பெருமை பேசிக்கொண்டு வாழ்வதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷமோ தெரியவில்லை. நாங்கள் இந்தியாவை ஆண்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை என்பதால் அதை திருப்பிக் கொடுத்து விட்டோம் என்று கூறியுள்ளார் பிரித்தானியர் ஒருவர். விடயம் என்னவென்றால், ஒரு கூட்டம் அவரை தேசபக்தர் என்றும் ஹீரோ என்றும் கொண்டாடுகிறது. ஞாயிற்றுக்கிழமை லண்டனிலிருந்து மான்செஸ்டர் நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் ஒன்றில் ஹாப்ரியல் போர்ஷித் எனும் இந்திய வம்சாவளி இளம்பெண் ஒருவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். தன் சக பயணி ஒருவரிடம் புலம்பெயர்ந்தோருக்கு உதவும் தொண்டு நிறுவனம் ஒன்றுடன் தான் பணியாற்றி வருவது குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். அதை கேட்டுக் கொண்டிருந்த பிரித்தானியர் ஒருவர் கேப்ரியலை மோசமான வார்த்தைகளாலும் இன ரீதியாகவும் விமர்சிக்க துவங்கியுள்ளார். புலம்பெயர்ந்தோர் என்ற வார்த்தையை கேட்டதுமே ஆத்திரம் வந்துவிட்டதாம் அந்த நபருக்கு. தப்பு தப்பாக வரலாறு பேசிக்கொண்டு தான் கேப்ரியலை இன ரீதியாக தான் விமர்சிப்பதை வீடியோவும் எடுத்துள்ளார் அந்த நபர். விடயம் என்னவென்றால், இந்த வீடியோவை கேப்ரியல் சமூக ஊடகம் ஒன்றில் வெளியிட வெள்ளையர்கள் பலர் கேப்ரியலை மேலும் மோசமான வார்த்தைகளால் விமர்சித்துள்ளார்கள் என்பதும் அதைவிட கொடுமை. கேப்ரியலை இன ரீதியாக தாக்கியவரையோ தேசபக்தர் என்று ஹீரோ என்று சிலர் பாராட்டியுள்ளது. அவர்களுடைய மனநிலை இன்னமும் மாறவில்லை. அவர்கள் இந்திய வம்சாவளியின் மீதும் புலம்பெயர்ந்தோர் மீதும் வெறுப்பு வைத்துள்ளார்கள் என்பதையே காட்டுவதாக அமைந்துள்ளது வருத்தத்துக்குரிய விடயம்தான். ஜெர்மன் நகரம் ஒன்றின் ட்ரக் ஒன்றின் மீது அதிவேக ரயில் ஒன்று மோதியதில் ஒருவர் பலியானார். 12க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளார்கள். ஜெர்மனியில் ஹாம்பர்க் நகரில் அமைந்துள்ள ஆளில்லா ரயில்வே கிராசிங் ஒன்றை தண்டவாளங்கள் ஏற்றி வந்த ட்ரக் ஒன்று கடக்க முயலும் போது அதிவேக ரயில் ஒன்று அந்த ட்ரக் மீது மோதியுள்ளது. அந்த விபத்தில் சுமார் 13 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் படுகாயமடைந்த ஒருவருக்கு மருத்துவ உதவிக்குழுவினர் அவசர சிகிச்சை அளித்தும் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் வழியில் உயிரிழந்துள்ளார். அந்த ரயிலில் 250க்கும் அதிகமான பயணிகள் இருந்த நிலையில் அவர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதனால் இந்த விபத்து நிகழ்ந்தது என்பதை அறிவதற்காக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
ஹீத்ரோ விமான நிலையம் தனது 2 முனையங்களை மேம்படுத்துவதற்காக பல பில்லியன் பவுண்டுகள் முதலீடு செய்ய தயாராகி வருகிறது. பிரித்தானியாவின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றான ஹீத்ரோ விமான நிலையம் தனது 2 முனையங்களை மேம்படுத்துவதற்கு தயாராகி வருகிறது. இதற்காக பல மில்லியன் பவுண்டுகள் முதலீடு செய்யவும் தயாராகி வருகிறது. இந்த முதலீடு 2 மற்றும் 5 முனையங்களின் கொள்ளளவை அதிகரித்தல், விமான நிலையத்தின் தளவமைப்பை மறுசீரமைத்தல் மற்றும் பேருந்து இணைப்புகள் உட்பட தரைவழி போக்குவரத்து இணைப்புகளை மேம்படுத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் என்று தெரியவந்துள்ளது. ஹீத்ரோவில் மூன்றாவது ஓடுபாதைக்கு ஹான்சலர் ரச்சேல் ரீவ்ஸ் சமீபத்தில் ஆதரவு அளித்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வந்துள்ளது. இந்த விரிவாக்கம் இங்கிலாந்து பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அரசாங்க மூலோபாயத்தின் முக்கிய அங்கமாக இருப்பதாக ரச்சேல் ரீவ்ஸ் குறிப்பிட்டார். மூன்றாவது ஓடுபாதை திட்டத்தின் விவரக்குறிப்புகள் இன்னும் உருவாக்கத்தில் இருந்தாலும் முந்தைய ஹீத்ரோ கட்டுமான திட்டங்களின் அளவு சில நுண்ணறிவுகளை வழங்குகிறது. மூன்றாவது ஓடுபாதைக்கான ஹான்சலர் ரச்சேல் ரீவ்ஸின் ஆதரவு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் அவரது சொந்த கட்சியின் உறுப்பினர்களிடமிருந்து விமர்சனத்தை ஈர்த்துள்ளது. அவர்கள் திட்டத்தின் சுற்றுச்சூழல் பாதிப்பு குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளனர். ஹீத்ரோவின் விரிவாக்கம் மிகவும் அவசியம் என்றும் 1 லட்சம் வேலைகளை உருவாக்க வாய்ப்புள்ளது என்றும் ஹான்சலர் ரச்சேல் ரீவ்ஸ் கருத்து தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் வரி விதிப்பு மிரட்டல்களை கனேடிய அரசியல்வாதிகளை விட அதிக சீரியஸாக கனேடிய மக்கள் எடுத்துக் கொண்டுள்ளது போல் தெரிகிறது. கனடா மீது கூடுதலாக 25% வரிகள், கனேடிய கார்கள் மீது 100% வரிகள் என அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் மிரட்டிக் கொண்டே இருக்கிறார். பதிலடி நடவடிக்கைகள் எடுக்க இருப்பதாக தெரிவித்தும் கனேடிய அரசு வரிகள் தொடர்பில் முழுமையான முடிவு எடுத்தது போல் தெரியவில்லை. ஆனால் மக்கள் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தயாராகிவிட்டார்கள். கனடா மீது அமெரிக்கா வரிகள் விதிக்கும் விடயம் நீண்ட நாள் நண்பனுக்கு துரோகம் செய்யும் அவமதிக்கும் விடயம் என ஏற்கனவே கனடிய மக்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆக அவர்கள் தங்கள் அதிரடி நடவடிக்கையை துவங்கிவிட்டது போலிருக்கிறது. ஆம், அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்ல முன்பதிவு செய்திருந்தோர் பலர் அதை ரத்து செய்து வருவதாக கனடிய டிராவல் ஏஜென்ட்டுகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவுக்கு பதிலாக வேறு நாடுகளுக்கு சுற்றுலா செல்ல முடிவு செய்ததன் மூலம் தங்கள் நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் கனடிய மக்கள். அமெரிக்காவின் பிரபல சுற்றுலா தலங்களான பால்ம் ஸ்பிரிங்ஸ், ஆர்லாண்டோ மற்றும் பீனிக்ஸ் ஆகிய இடங்களுக்கு சுற்றுலா செல்லும் சர்வதேச சுற்றுலா பயணிகளில் முதலிடம் வகிப்பவர்களே கனேடியர்கள் தான். ஆக இம்முறை அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்க்க கனேடிய மக்கள் முடிவு செய்துள்ளதால் அந்த சுற்றுலா தலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட இருக்கின்றன என்கின்றார் டிராவல் ஏஜென்ட்டுகள். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்பவர்களில் 10% குறைந்தாலே அமெரிக்காவுக்கு சுமார் $2.1 பில்லியன் இழப்பும் 14,000 அமெரிக்கர்களுக்கு வேலை இழப்பும் ஏற்படும் என்கிறது அமெரிக்க பயண கூட்டமைப்பு. 2024ஆம் ஆண்டில் மட்டும் அமெரிக்காவுக்கு அதிகம் சுற்றுலா சென்றவர்கள் கனேடியர்கள் தான். 20.4 மில்லியன் கனேடியர்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுலா சென்றதால் அமெரிக்காவுக்கு $20.5 மில்லியன் வருவாய் கிடைத்துள்ளதுடன் 140,000 அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பையும் அது உருவாக்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத புலம்பெயர் மக்கள் அல்லது குற்றவாளிகளை திரும்பப் பெற மறுக்கும் நாடுகள் விசா தடையை எதிர்கொள்ள நேரிடும் என்று பிரித்தானிய அமைச்சர்கள் எச்சரித்துள்ளனர். பிரித்தானியாவின் நாடு கடத்தல் நடவடிக்கையில் ஒத்துழைக்க மறுப்பவர்கள் தடைகளை எதிர்கொள்வார்கள் என்று குடிவரவு அமைச்சர் ஏஞ்சலா ஈகிள் அறிவித்துள்ளார். அதில் விசா தடை, விசா பெற அதிக செலவிட நேர்வது அல்லது வேண்டுமென்றே விசா ஒப்புதலை தாமதப்படுத்துவது உள்ளிட்டவை அடங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெளிநாட்டு அரசாங்க அதிகாரிகளுக்கும் இந்த விவகாரம் தொடர்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு கடத்தல் விவகாரத்தில் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்காவிட்டால் அனைத்து முறைகளையும் பயன்படுத்த பிரித்தானிய அரசாங்கம் தயாராக இருப்பதாக அமைச்சர் ஏஞ்சலா ஈகிள் தெரிவித்துள்ளார். குற்றம் செய்தாலோ அல்லது சட்டவிரோதமாக வந்ததாலோ பிரித்தானியாவில் தங்கியிருக்க அவர்களுக்கு உரிமை இல்லை என்றும் அவர்களை வெளியேற்ற உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் லேபர் கட்சி உறுதியளித்துள்ளது. மேலும் ஜூலை மாதம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இதுவரை இதுபோன்று 19,000 பேர்களை நாடு கடத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் இதில் பெரும்பாலானோர் தாமதமாகவே வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 850 பேர்களுடன் பிரித்தானியாவின் 4 மிகப்பெரிய நாடு கடத்த விமானங்கள் வெளியேறியுள்ளதாக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.